வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா நவராத்திரி திருக்கோயில் என்று சொல்லுவாங்க. சென்னையில் ரொம்ப ஃபேமஸான கோயில் அது. இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக ஃபேமஸாக இருந்தாலும் நிறைய மக்கள் வந்து அதை பார்த்துட்டு போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் நவராத்திரி கொலுக்கள் பொம்மைகள் மேலே இருக்குது அப்படி தான் எல்லாருமே சொல்கிறாங்க. வந்து பார்த்தவாளுக்கு தெரியும். ஏன்னா பார்த்தா தான் நம்ம என்ன இருக்குது ஏது இருக்குதுன்னு சொல்லலாம். அது மாதிரி ரொம்ப விசேஷமானது நவராத்திரி அப்படின்னாலே ஒன்று ஒன்று ஒரு ஒருத்தருக்கு விசேஷம். சிவராத்திரினா சிவபெருமானுக்கு விசேஷம். அதே மாதிரி ஏகாதசி திருவோணம் இதெல்லாம் பெருமாளுக்கு விசேஷம். சங்கட சதுர்த்தினா இப்போ பிள்ளையாருக்கு விசேஷம். கிருத்திகைனா முருகருக்கு விசேஷம். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நவராத்திரின்றதில் ஒம்பது நாட்களுமே நான் தசராத்திரி சொல்லுவாங்க, நவராத்திரியும் சொல்லுவாங்க. நவராத்திரி ஒன்பது நாள், தசராத்திரி பத்து நாள். ஒரு நாள் முன்கூட்டி அந்த பிள்ளையாருக்கு அலங்காரங்கள்ன்ற சொல்கிறது. அது மாதிரி வந்து மகிஷாசுரனை வதம் பண்ணது. அது மாதிரி பத்து நாளும் அம்பாள் வந்து ஒரு ஒரு கோலத்தில் ஒன்று ஒன்றா காட்சி கொடுப்பா. இதில் நவராத்திரி யாருக்கு விசேஷம்னு பார்த்தீங்கன்னா அம்பாளில் துர்கைக்கும் விசேஷம், லக்ஷ்மிக்கும் விசேஷம், சரஸ்வதிக்கும் விசேஷம். அந்த மூணு பேருமே ஒரு ஒரு அலங்காரமாக எடுத்துகிட்டு ஒரு ஒரு மூணு மூணு நாள் அப்படி கணக்குன்ற மாதிரி ஒரு ஒருத்தரும் கணக்கில் வந்துட்டு வருவாள். அது மாதிரி எல்லா அம்பாளுடைய திருவிளையாடல்கள், திருவிளையாடல் புராணம் சிவன் இருக்க மாதிரி கல்கி அவதாரம்ன்ற அது மாதிரி ந தச அவதாரம்ன்றது அவள் ஒன்பது அவதாரங்கள் எல்லாம் தெரியும். கல்கி அவதாரம் இன்னும் யாரும் பார்க்கல. அது மாதிரி பத்து அவதாரன்ற மாதிரி அவருக்கு இருக்கா மாதிரி இவாளுக்கு இந்த நவராத்திரி சொல்லுவாள். நவராத்திரியில் அம்பாளை வழிபடும் போதே ஒரு ஒன்று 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 சொல்லுவாள். ஒரு ஒரு கோயிலுக்கு போகிறோம், ஒரு ஒரு பலன்கள்னு சொல்லும்போது நவராத்திரியில் ஒரு வழிபாடு செய்யும்போது நம்மளுக்கு அந்த தீர்க்க சுமங்கலி சொல்லுவாள். அதனால தான் ஒரு ஒரு வீட்டில் வெத்தலை பாக்கு எடுத்துன்னு போய் கொடுக்கணும். ஒரு வீட்டுக்கு போனால் அது மாதிரி பழக்கங்கள்லாம் இருக்கும். ஆனால் சில பேர் கடைப்பிடிக்கிறா, சில பேர் கடைப்பிடிக்கிறதில்ல. அது மாதிரி நவராத்திரியில் வந்து ஒரு ஒரு வீட்டுக்கு போயும் நம்ம வெத்தலை பாக்கு வாங்கிக்கணும். ஏன்னா அம்பாள் வந்து அந்த தாம்பூலத்தை வாங்குறதா ஐதீகம். அதனால் வந்து வெத்தலை பாக்கு வாங்கிக்கணும். அதே மாதிரி நம்மளும் ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டுட்டு நம்ம வெத்தலை பாக்கு கொடுக்கணும். வெத்தலை பாக்கு கொடுக்கறதுக்கு என்ன பலன்னா அம்பாள் வந்து எந்த ரூபத்தில் வேணால் வருவாள். குழந்தையா வருவாள், கன்னிகா ரூபத்தில் வருவாள், கன்னிகா பரமேஸ்வரி சொல்லுவாள், பாலா திரிபுர சுந்தரி சொல்லுவாள். அந்த மாதிரி குழந்தையா வருவாள். கன்னிகைக்கு அப்புறம் அடுத்தது கல்யாணம் இல்லாத சின்ன கோலம் சொல்லுவாள். அந்த கன்னி பொண்ணு அழகாக இருக்கா அப்படின்னு கல்யாண பருவ பொண்ணு பருவநிலையை சொல்லுவாள். அந்த நிலையில் அம்பாள் வருவாள், அந்த மாதிரியா வருவாள். அதே மாதிரி கல்யாணமாகி வருவாள். தம்பதி சமேதராக வீட்டுக்கு ஒருத்தர் வீட்டுக்கு போகணுன்னா தாம்பூலம் வாங்கிக்கணுன்னா இன்னும் விசேஷம். அந்த மாதிரி வந்து அம்பாளுடைய ஒரு ஒரு அவதாரத்துலேயும் ஒரு ஒரு விஷயமாக சொல்லப்படுகிறது. துர்க்கை என்று அழைக்கப்படக்கூடியவள் நம்ம என்ன எப்படி சொல்கிறதுனா, துர்க்கை வந்து பராக்கிர சக்தி சொல்லுவாள். இப்போ பணம் இருக்கலாம், பொருள் இருக்கலாம், செல்வம் இருக்கலாம், எல்லாம் இருந்தாலும் வீரம்னு ஒன்று வேணும். அந்த வீரத்தை நம்மளுக்கு முழுமையாக கொடுக்கக்கூடிய அம்பாள் யாருன்னா துர்கா பரமேஸ்வரி தான். அதனால் வந்து எந்த விஷயம் இல்லாமல் இருந்துடலாம். வீரம் இல்லாமல் இருந்தால் நீங்கள் பணம் இருந்தாலும் ஒருத்தருக்கு அடிமை தான். அதே மாதிரி படிப்பு இருந்தாலும் ஒருத்தருக்கு அடிமை தான். நல்லா படித்து வீரம் இல்லைனாலும் ஒரு விஷயம் செயல்படாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாலும் அடுத்தது நம்ம செல்வம் சொல்லுவாள். வீரம் இருந்துட்டால் போதுங்களா? வீரம் இருந்தாலும் செல்வம் இல்லைன்னா எதுவுமே இல்லை. பணம் இருந்தால் நீங்கள் எப்போ செல்வ வீரம் இல்லைனாலும் உங்களுக்கு வீரம் இருந்தாலும் மதிப்பு கிடையாது. அதே மாதிரி படிப்பு இருந்தாலும் மதிப்பு கிடையாது. ரெண்டுமே வந்து அதுதான் செல்வம்ன்றது ஒரு விசேஷம். அதே அடுத்தது பார்த்தீங்கன்னா சரஸ்வதி. சரஸ்வதி படிப்பு இல்லாமல் வீரம் இருந்தாலும் ஒரு யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும் அப்படின்றது படிப்பு இல்லாமல் ஒருத்தர்கிட்ட போய் அணுக முடியாது. செல்வம் கையில் நீ சம்பாரிச்சுனே போகலாம். அதனால் வந்து செல்வம் சம்பாரிச்சுனே போனாலும் உங்களுக்கு வந்து இது இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது. அதனால் முக் சக்திகளும் இச்சை, ஞானை, கிரியை அப்படி சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த மூன்று சக்திகளும் ஒரு மனுஷங்கிட்ட இருந்தால் எல்லா விஷயத்துலையுமே அவள் வந்து அது சிறப்பாக இருக்கலாம். அதனால் மூன்று சக்தியுமே தேவை. அம்பாளோட அனுகிரகம் சொல்லுவாங்க. அது ஒரு பாட்டிலேயே வரும், தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை சொல்லுவாங்க. அதனால் தாயில் சிறந்த கோயிலும் இல்லை எதுக்கு சொல்கிறாங்கன்னா, நம்ம கர்ப்பவதின்னு சொல்லுவாங்க. கர்ப்பவதியாக பிறக்கிறது யார் வயிற்றில் பார்க்குறோன்னா பெண்மை தான். பெண்மை இல்லாத உலகத்தில் எதுவுமே கிடையாது. தந்தைக்கும் தாய் உண்டுடின்ற மாதிரி எப்பேற்பட்ட ஆண்மகனாக இருந்தாலும் அம்பாள் வயிற்றில் தான் பிறக்கணும். பரமேஸ்வரனே பராபரி சொன்னாலும் அம்பாள் தான் தாய் தான் முதல் சொல்லுவாள். அதனால் வந்து முதல்ல வந்து தாய். சிவன் இல்லையே சக்தி இல்லை, சக்தி இல்லையே சிவன் இல்லையே சொல்லுவாங்க. எது இருந்தாலும் இருக்கலாம், சக்தி இல்லாமல் பரமேஸ்வரனாலே ஒரு செயலை செய்ய முடியாது. பிள்ளையாராலேயே ஒரு செயல் செய்ய முடியாது. எல்லாத்துக்கும் பரம்பொருள் விநாயகர் சொல்லுவாங்க. விநாயகராக இருந்தாலும் தாய் இல்லாமல் ஒரு விஷயத்த எந்த விஷயத்துலையுமே செய்ய முடியாது. அதனால் பராபரமாகிறது காப்பாற்றுறது எல்லாமே வந்து அம்பாள் தான். யாராக இருந்தாலும் பெண் தெய்வம் இல்லாமல் கிடையாது. பிள்ளையாருக்கு பார்த்தீங்கன்னா சித்தி புத்தி சொல்லுவாங்க. சித்தி புத்தி இல்லாமல் பிள்ளையார் கிடையாது. அதனால் சித்தி புத்தி. அதே மாதிரி முருகப்பெருமானுக்கும் தன் பக்தையான அமுதவல்லி குமுதவல்லி சொல்லுவாங்க. அதான் வள்ளி தெய்வானை சொல்கிறோம். அதுவும் அதே மாதிரி முருகரும் அவள் ரெண்டு பேரும் இல்லாமல் கிடையாது. அதே மாதிரி பரமேஸ்வரர் மட்டும் சும்மா கேட்டிங்களா, இடபாகம் சொல்லுவாங்க. அதாவது அர்த்தநாதீஸ்வர ஸ்வரூபமாக சுவாமி அம்பாள் காட்சி கொடுக்குறா. அவ்வளோ விசேஷமானது அம்பாள். எதுக்காக சொல்ல வரேன்னா அம்பாளை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்ல வரேன். ப பெருமாள் மட்டும் சும்மாவா, ஹிருதயத்திலேயே லக்ஷ்மியை வாசம் பண்ணுறாள். அம்மா அம்மா வந்து ஆண்டாளையும் வந்து சூடி கொடுத்த சுடற்கொடி சொல்லுவாங்க. அதே மாதிரி அம்பாள் வந்து சூடி கொடுத்ததுனால அவரும் ஏற்றுன்ட்டார். அமுதவல்லி குமுதவல்லின்றது முருகருக்கு. அதே மாதிரி வந்து பெருமாளுக்கு வந்து லக்ஷ்மி மகாலட்சுமி ஹிருதயத்தில் இடம் கொடுத்தார். துர்க்கை பரமேஸ்வரி, துர்க்கை விஷ்ணு துர்க்கை சிவ துர்க்கை சொல்லுவோம். சிவனுக்கு மனைவியானவள் சிவதுர்க்கை. விஷ்ணு துர்க்கைன்னு சொல்கிறது சில பேருக்கு விஷயம் தெரியாமல் இருக்கலாம். விஷ்ணுவின் தங்கை ஆனவள் அப்படி சொல்லுவாங்க. துர்க்கையை கும்பிடும்போது விஷ்ணுவோட தங்கை தான் துர்க்கை, அதனால தான் விஷ்ணு துர்க்கையை சொல்லுவாங்க. அது மாதிரிப்பட்ட விசேஷம். இது இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா ஜிகேஎம் காலனி சொல்லுவாங்க. கொளத்தூர் ஜிகேஎம் காலனியில் பார்த்தீங்கன்னா இந்த நவராத்திரி கொலு வந்து வருஷா வருஷம் ரொம்ப கிராண்டாக இருக்கும். பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து பார்த்துட்டு போவாங்க. ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட சுவாமிகள் இங்கே இருக்குது. அதில் வந்து ஒரு ஒரு அவதாரமாக எல்லார் அவதாரமாகவும் அழகான கலைகள் உள்ள ந கலநயம் கொண்ட பொருட்கள்லாம் நவராத்திரிக்கு வைக்கிறது. தச அவதாரம் வச்சுருக்காங்க, கல்கி அவதாரம் வச்சுருக்காங்க, மீனாட்சி வச்சுருக்காங்க, சிவபெருமான் வச்சுருக்காங்க, நரசிம்மரோட அவதாரம்லாம் வச்சுருக்கு பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த அம்பாள் இது ஃப்ரூட்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே இதோ நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க. நரசிம்மர் தரிசனம், சிவாலயம், அம்பாள் தரிசனம், சொக்கநாதர் தரிசனம், அதெல்லாம் ஒரு ஒரு தரிசனமாக நல்லா பார்த்துட்டே இருக்கலாம். இப்போ நம்மளுக்கு அந்த இடத்துக்கு போய் பார்க்குறதுனா அந்த கண் தான் வேணும். அவ்வளோ அழகாக இருக்கும். அவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. அறுபடை வீடும் அழகாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வெளி வெளியூரில் இப்போ இங்கே இந்தியா இல்லாமல் வெளியூரில் என்னென்ன சுவாமிகள்லாம் இருக்குது. ஆலகால விஷம்னு சொல்லுவாங்க. ஆலகால விஷத்தை கடையும் போது எவ்வளோ அழகாக பாருங்க. மேலே இருந்து ஆலகால விஷத்தை களையும் கடையிறாங்க. அதோட அழகான இதை பார்க்குறீங்க. அசுரர்களும் கடையிறாங்க, தேவர்களும் கடையிறாங்க. இது யாருக்கு வேணுன்றதை அதை முடிவில் தேவர்கள் எடுத்துன்றதை பின்னாடி வரலாறுல தெரிஞ்சுக்கலாம். ஆனால் எவ்வளோ அழகாக செட்டிங்லாம் பண்ணியிருக்காங்க பார்த்துங்க. அந்த நடன கோலைகள், பெண்கள் நடனம் ஆடுறது, அந்த விஷயங்கள்லாம் அதில் ஒரு இது இருக்குது பாருங்கள். புத்தர் சிலைகள், இந்த சைனா சீனா சம்மந்தப்பட்டது அதெல்லாம் அந்த ஊரில் எப்படி இருக்குமோ, எகிப்து எகிப்தில் எங்கெங்கே அந்த இதெல்லாம் இருக்கா மாதிரி அவங்களுடைய இதெல்லாம் இருக்குது பாருங்கள். கிருஷ்ண பரமாத்மா குதிரையில் இருக்கா மாதிரியே அழகாக இருக்குது. பெருமாள் இருக்கா மாதிரி அழகாக இருக்குது. எல்லாம் வந்து அம்பாளுடைய அனுகிரகத்தை பெற்று வளமோடு நலமோடு வாழணும். நவராத்திரி அம்பாளுக்கான ஒன்பது நாட்களும் பத்து நாட்களும் நல்லா அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு என்ன தேவைகளோ நல்லா அம்பாள்கிட்ட வேண்டிக்கிங்க. அந்த பத்து நாள் வந்து குழந்தை ரூபத்திலேருந்து பெரிய மனுஷன்லேருந்து லக்ஷ்மி கடாட்சம் வீரம் எல்லாமே அம்பாள் அனுகிரகம் பண்ணிவா. அம்பாளோட பிரார்த்தனை பண்ணிவிட்டு என்ன தேவையோ கேட்டதே கொடுக்கக்கூடிய அம்மா மட்டும்தான். அப்பா வந்து விஷயம் கூட கொஞ்சம் யோசிப்பார். அம்மா வந்து ஒரு விஷயத்தை கேட்டவுடனே கொடுப்பா. ஓம் சக்தி பராசக்தி.
திருச்சிற்றம்பலம். ஜெய் ஆதிபராசக்திக்கு ஜெய். அம்பிகையானவள் துர்கமாசூரன் என்ற அசுரனை அழிப்பதற்காக சாகம்பரியாக அவதரித்தாள். சாகம்பரி என்பதற்கு மனித குலத்தை பழங்கள் மற்றும் காய்கறிகளால் ஊட்டமளித்தவள் என்று பொருள். இந்த துர்கமாசூரனை அழித்து இந்த லோகத்திலுள்ள பசிப்பினியை நோக்க அம்பிகையானவள் அவதரித்தாள். இந்த அம்பிகைக்காக அர்ப்பணிக்கப்பட்ட சக்தி பீடங்களாவது ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய சக்ரே பீடம் என்று சொல்லக்கூடிய சாம்பார் பீடம் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சகரான்பூர் சக்தி பீடங்கள் இந்த அம்பிகைக்கு மிக மிக விசேஷம். அந்த அம்பிகையை பிரார்த்தித்து நாமும் அவளின் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.